மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ தொகுதி உடன்பாடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தேவா இணைந்திருக்கிறார். தேவா, தற்பொழுது அண்ணா அறிவாலயத்திற்கு மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ வந்துவிட்டாரா? அங்கு பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டதா?
மதிமுகவினுடைய உயர்நிலை குழு கூட்டம் முடிவடைந்த பிறகாக மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ, மதிமுக அவைத்தலைவர் திருப்பூர் துரைசாமி, மதிமுக பொருளாளர் ஈரோடு கணேசமூர்த்தி, துணை செயலாளர் மல்லை சத்யா உள்ளிட்ட குழுவினருடன் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ தற்பொழுது திமுக தலைவர் ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்திலே சந்தித்திருக்கிறார். மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். திமுகவினுடைய பேச்சுவார்த்தை குழுவினரான துரைமுருகன், டி ஆர் பாலு, பொன்முடி உள்ளிட்டோரும் தற்பொழுது இங்கு அறிவாலயத்தில் இருக்கின்றனர். நேற்று அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருந்த வைகோ தனது கட்சியினருடன் ஆலோசித்து விட்டு நாளை சந்திப்பதாக தெரிவித்திருந்தார். இன்று மாலைக்குள்ளாக வருவதாக தெரிவித்திருந்த ஒரு சூழலில் பிற்பகலே வந்து திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். உயர்நிலை குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை திமுக தலைவர் ஸ்டாலினிடம் தெரிவித்து திமுக அளிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்த தொகுதிகள் தொடர்பாகவும் தாங்கள் விரும்பிய தொகுதிகள் தொடர்பாகவும் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தை இறுதியில் முடிவு எட்டப்படலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நேற்றே தேர்தல் உடன்பாடு மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த திமுக மதிமுக இடையே தேர்தல் உடன்பாடு எட்டப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது.
தேவா, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்காக மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ தற்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறதாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பாகவும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இன்றே முடிவு அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? உடன்பாடு எட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கிறது?
திமுகவை பொறுத்தவரை நாளை விருதுநகரில் பொதுக்கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறது. அதிலே தங்களது கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களை மேடையேற்றவும் திட்டமிட்டிருக்கிறது. எனவே இன்றைக்குள்ளாக, இன்று மாலைக்குள்ளாக அனைத்து கட்சிகளுடனும் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது. ஏற்கனவே தங்களோடு இணைந்து செயல்படக்கூடிய எட்டு கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை நிறைவு செய்திருக்கிறது. மதிமுகவுடன் மட்டுமே இதுவரை பேச்சுவார்த்தையை நிறைவு செய்யாமல் திமுக உள்ளது. எனவே மதிமுகவுடனும் இன்றைக்கு பேச்சுவார்த்தையை நிறைவு செய்தால் நாளைய பொதுக்கூட்டமானது முழுமையடையும் என்று திமுக கருதுகிறது. எனவே இன்றைக்கு கண்டிப்பாக உடன்பாடு எட்டப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையில் திமுக இருக்கிறது. மதிமுகவை பொறுத்தளவில் நாளைக்கு அக்கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். மதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் இன்றைக்கு உடன்பாடு எட்டப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பது குறித்த தகவலை மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுக்கு பின் தெரிவிக்கும் போது தெரிய வரலாம். மனோஜ்,
தேவா, திமுகவினுடைய சார்பில் மதிமுகவிலிருந்து போட்டியிடக்கூடியவங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்ததாக முன்னமே சொல்லியிருந்தீங்க. அதனை வைகோ ஏற்றுக்கொள்வதற்கு எந்த அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கிறது?
திமுக ஏற்கனவே இருபத்தி ஏழு தொகுதிகளாவது போட்டியிட வேண்டும் என்பது திமுக உயர்நிலைக்குழு கூட்டத்தின் விருப்பம். திமுகவுடைய சட்டமன்ற மற்றும் மாவட்ட செயலாளர்களும் இது இந்த கருத்தை தங்கள் தலைமைக்கு ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். குறைந்தபட்சம் இருபத்தைந்து தொகுதிகளாவது தாங்கள் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தையும் தெரிவித்திருந்தனர். இதுவரை எட்டு கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை மேற்கொண்டுள்ள திமுக அந்த எட்டு கட்சிகளுக்கும் மொத்தமாக பத்தொன்பது தொகுதிகளை ஒதுக்கியிருக்கிறது. இப்பொழுது மதிமுகவும் தங்களுக்கு மூன்று தொகுதிகள் வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. இந்த மூன்று தொகுதிகளையும் ஒருவேளை ஒதுக்கக்கூடிய பட்சத்தில் திமுக போட்டியிடக்கூடிய தொகுதியின் எண்ணிக்கை இருபதுக்கும் கீழாக வந்து விடுகிறது. இதை திமுகவினுடைய நிர்வாகிகள் விரும்பவில்லை. திமுக கட்சியினரும் தங்கள் தங்களுடைய கட்சி குறைந்த எண்ணிக்கையில் போட்டியிடுவதை விரும்பவில்லை. எனவே திமுக அதிகமான இடங்களில் போட்டியிடுவதற்கு விரும்புகிறது. அதற்காகத்தான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு வலியுறுத்தி அதுவும் தயாராக இருக்கிறது. அதே போன்று இந்திய ஜனநாயக கட்சியும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தெரிவிக்கப்பட்டு அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் மதிமுகவையும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைத்து அவர்களையும் திமுக உறுப்பினர்களாக அவர்கள் வெற்றி பெறக்கூடிய பட்சத்தில் திமுக உறுப்பினர்களாக மாற்றுவதற்கு திமுக திட்டமிட்டிருக்கிறது. எனவே இன்றைய சூழலில் மதிமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவது என்பது மிக மிக நெருடலாக இருந்தாலும் திமுகவை பொறுத்தவரை அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால்தான் அதிகமான இடங்களை அளிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலும் இருக்கிறது.
கண்டிப்பாக தேவா, தற்பொழுது மதிமுக திமுக இடையிலான இந்த தொகுதி உடன்பாடு தொடர்பான ஆலோசனை கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடந்து கொண்டிருப்பது தொடர்பான தற்போதைய கள நிலவரத்தை பதிவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவா.